நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
வணக்கம். கரூர் கோட்டைமேட்டில் அரசு ஆதிதிராவிட மேல்நிலைப் பள்ளி வளாகத்தில் தேங்கி நின்ற மழைநீர் மாணவ மாணவிகள் பள்ளிக்குள் செல்ல முடியாத நிலை ஏற்பட்டதால் விடுமுறை அறிவிப்பு. கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே கோட்டைமேட்டில் அரசு ஆதிதிராவிட நலமேல்நிலைப் பள்ளி உள்ளது. ஒன்றாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை உள்ள இந்த அரசு மேல்நிலைப்பள்ளி சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த சுமார் அறுநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பயின்று வருகின்றனர். இந்நிலையில் நேற்று குளித்தலை மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் மாலை முதல் இரவு வரை தொடர் கனமழை பெய்தது. இதனால் பள்ளி வளாகத்தில் உள்ளே மழைநீர் குளம் போல தேங்கி நின்றது. இந்த பள்ளியை சுற்றி சுற்றுச்சுவர் இல்லாததால் மழைநீர் கழிவு நீருடன் கலந்து பள்ளி வளாகத்திற்கு புகுந்ததால் துர்நாற்றம் வீசி வருகிறது. மேலும் இந்த பள்ளி வளாகத்தில் பல கட்டிடங்களும் சேதமடைந்து காணப்படுகிறது. பள்ளி வளாகத்திற்குள் மழைநீர் தேங்காத வண்ணமும் கட்டடங்களை சீரமைக்க மாவட்ட நிர்வாகம் சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இந்த ஸ்கூலு கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது வருஷமாக இருக்குது. இருந்து இந்த ஸ்கூலு தண்ணி தே தேங்கு தேக்கம் அதிகமாக இருக்குது. ஸ்கூலு இப்போ கிட்டத்தட்ட இந்த ஸ்கூலில் ஒரு ஆறு எழுநூறு மாணவர் மாணவிகள் படிக்கிறாங்க. படித்து இந்த ஸ்கூலுக்கு எந்த ஒரு செயல்பாடுகளும் கிடையாது. இதை சீரமைக்கிறதுக்கு ஆட்களும் இல்லை. மாவட்ட நிர்வாகம் ஏன் கண்டுகொள்ளாமல் இருக்குன்னு தெரியல. இதை உடனடியாக இந்த ஸ்கூலுக்கு இதை சீரமைச்சு இதை சரி செஞ்சு தரணும் மாதிரி. கழிவு நீர் போக்குவரத்து கழிவு நீர்லாம் ரொம்ப இந்த ஸ்கூலில் இந்த தண்ணியோடு சேர்ந்து வந்துக்கிட்டு இருக்குது. இந்த பிள்ளைங்க இந்த இப்படி இருக்கிற சூழ்நிலையில் அந்த பிள்ளைங்க படிச்சுது அப்படின்னா காலரா, டைஃபாய்டு நோய்கள் வர அதிக அளவில் வாய்ப்பு இருக்குது. இதை உடனடியாக மாவட்ட நிர்வாகம் கண்டித்து சரி செஞ்சு தர மாதிரி கேட்டுக்கொள்கிறோம்.